கூட்டணி நிச்சயமாக உறுதியாக அத்தனை பேரும் எதிர்பார்க்கின்ற கூட்டணி அமையும் நீங்கள் எண்ணி பார்ப்பீங்க இப்படித்தான் ஏற்கனவே பொதுச் செயலாளர் சொன்னார் நாடாளுமன்ற தேர்தலில் அப்படின்னு பல பேர் நினைக்க தோணும் நாடாளுமன்ற தேர்தல் வேறு சட்டமன்ற தேர்தல் வேறு நம்முடைய தேர்தல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே பிரம்மாண்டமான கூட்டணி அமையும் மக்கள் எதிர்பார்க்கின்ற கூட்டணி அமையும் கழக நிர்வாகிகள் தொண்டர்கள் எதிர்பார்க்கின்ற கூட்டணி அமையும் மக்கள் விரும்புகின்ற கூட்டணி அமையும் அதே அந்த கூட்டணி மூலமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் கூட்டணியும் பெரும்பான்மையான இடங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத்தேர்தலில் வெல்லும் வெற்றி பெறும் பிடிப்போம் கடந்த கால ஆட்சி வேறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வருகின்ற ஆட்சி வேறு விதமாக இருக்கும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் ஜனவரி மாதம் இறுதியில் நான் சுற்றுப்பயணம் மேற்கொள்வேன் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் இங்கே வந்திருக்கின்ற ஒன்றிச்சால் நகரச்சால் பேருச்சால் பகுச்சால் மாவட்ட மூலமாக இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தமிழ்நாடு முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணம் சென்று மக்களை சந்தித்து இந்த ஆட்சியுடைய அவலங்களை எடுத்துச் சொல்வோம் நான் உங்களுக்காக இரவு பகல் பாராமல் பணியாற்றிக் கொண்டிருக்கின்றேன் உங்களுக்காக நான் துணை இருப்பேன் அதேபோல் கழகத்திற்கு நீங்கள் துணை இருக்க வேண்டும் மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே மக்களோட ஆட்சியை அகற்றப்படுவதற்கு நாம் சூளுரை ஏற்க வேண்டும் என்று நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நமக்கு ஒரு பொற்காலம் காத்துக் கொண்டிருக்கின்றது நிச்சயமாக கழக ஆட்சி மலரும் அதற்காக அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று பேசும் பொருளாக்க வேண்டும் நீங்கள் அத்தனை பேரும் நான் ஏற்கனவே குறிப்பிட்டேனே திராவிட முன்னேற்ற கழகங்கள் அவலங்களை எடுத்துச் சொல்லுங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் போடப்பட்ட திட்டங்களை நாட்டு மக்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள் புரிய மக்கள் மனதிலே அண்ணா திமுக ஆட்சிக்கு வர வேண்டும் என்ற நிலையை நீங்கள் உருவாக்கி காட்டுங்கள் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன் அதோட கூட்டணி நிச்சயமாக உறுதியாக அத்தனை பேரும் எதிர்பார்க்கின்ற கூட்டணி அமையும் நீங்களே எண்ணி பார்ப்பீங்க இப்படித்தான் ஏற்கனவே பொதுச் செயலாளர் சொன்னாரு நாடாளுமன்ற தேர்தலில் அப்படின்னு பல பேர் நினைக்க தோணும் நாடாளுமன்ற தேர்தல் வேறு சட்டமன்ற தேர்தல் வேறு இது நம்முடைய தேர்தல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே பிரம்மாண்டமான கூட்டணி அமையும் மக்கள் கூட்டணி அமையும் கழக நிர்வாகிகள் தொண்டர்கள் எதிர்பார்க்கின்ற கூட்டணி அமையும் மக்கள் விரும்புகின்ற கூட்டணி அமையும் இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் கூட்டணியும் பெரும்பான்மையான இடங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத்தேரில் வெல்லும் வெற்றி பெறும் ஆட்சியை பிடிப்போம் கடந்த கால ஆட்சி வேறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வருகின்ற ஆட்சி வேறு விதமாக இருக்கும்